எப்பா ஆட்டோக்கார தம்பி, எம்பிட்டு ஆச்சு?
ஐம்பது ரூபாய் ஆச்சுமா.
என்னது ஐம்பது ரூபாவா? ஏன்பா இந்த இதுக்கு பஸ் ஸ்டாண்டு, இங்க இருந்து இந்த வீட்டுக்கு வர்றதுக்கு ஐம்பது ரூபாவா? அநியாயமா இருக்கே. இதுக்கு பேசாம நான் நடந்தே வந்திருப்பேன். ஐம்பது ரூபாலாம் ரொம்ப அநியாயம்பா.
அப்ப நடந்தே போக வேண்டியதானமா? எதுக்கு ஆட்டோல வந்த? நடக்க முடியாம தானே ஆட்டோ தேடி வந்த. ஐம்பது ரூபாய் கொடுக்கறதுக்கு ஏன் இப்படி அழுகுற?
ஆ சரி சரி, கூட கூட பேசிட்டு கிடக்காத. இந்தா புடி, வாங்கிட்டு முதல்ல இடத்த காலி பண்ணு.
என்ன இங்கேயே கூடாரம் போட்டு குடும்பம் நடத்த போறோம்? போறதா போமேன்.
என்ன கொழுப்பு பாரு இந்த ஆட்டோக்கார பையனுக்கு. இவனுக்கெல்லாம் ஐம்பது ரூபாய் ரொம்ப அதிகம், கொடுத்துருக்கவே கூடாது. அஞ்சு ரூபாவோட கொடுத்துருக்கணும். ஆளே அவனே பாரு, ஏமாத்தி வாங்கிட்டு போயிட்டான். வயசான பாட்டின்னா உடனே ஏமாத்தி வாங்கிட்டு போயிருது. ஐயோ, இந்த வீட்டை பார்த்தாலே பயமா இருக்கே. சண்டை போட்டுக்கிட்டு இந்த வீட்டு பக்கம் தலை வச்சு கூட படுக்க மாட்டேன்னு சொல்லி தலை திருப்பிக்கிட்டு போனேன். இப்போ இந்த வீட்டுக்கு மறுபடியும் வாசல்ல தேடி வந்து நின்றுட்டு கிடக்கேன். வீட்டு உள்ள இருக்கிறவங்க என்னைய வீட்டு உள்ள சேர்த்துப்பாங்களா இல்ல விரட்டி அடிப்பாங்களான்னு தெரியலையே. கொஞ்சம் நஞ்சு பேச்சா பேசுனேன், இல்லாத பொல்லாத பேச்செல்லாம் பேசுனேன். இப்போ எப்படி நான் எந்த மூஞ்சி வச்சுக்கிட்டு இவங்கள பார்க்க போறேன்னு தெரியலையே. இவ வேற சொல்லி சொல்லி காட்டுவாளே, சொன்னபடி திரும்ப வந்துட்டியா திரும்ப வந்துட்டியான்னு கேட்பாளே. என்ன பண்றது? வேற என்ன பண்றது? அங்கேயும் சண்டை போட்டுக்கிட்டு வந்துட்டோம். இப்ப அங்கேயும் போக முடியாம இங்கேயும் போக முடியாம எங்கேயும் போக முடியாம நடு ரோட்ல நின்று இருக்கானுங்க. இந்த பொழப்பு எனக்கு தேவையா? சரி, மான மரியாதை பார்த்தாலும் வேலைக்கு ஆகாது. மக வீட்டுக்கு வந்தாச்சு, இதுக்கு மேல என்ன மான மரியாதை வேண்டி கிடக்கு? ஏட்டி சின்ன குழந்தை, மனசு தைரியமாகிக்கிட்டு உள்ள போ. என்ன நடந்தாலும் ஒரு வார்த்தையும் பேசாத, அப்பதான் உன் வாய்க்கு நல்லது. இந்த வீட்டுல நீ வாழ முடியும் பாத்துக்க. வா போவோம். என்னங்க இன்னும் கொஞ்சம் குழம்பு போடவா?
வேண்டாம் ராணி, அதான் நிறைய இருக்குல்ல, போதும். வேணும்னா சாப்பிட்டுட்டு அப்புறம் கேட்டு வாங்கிக்கிறேன். ஆமா ராணி, பூமாரி சாப்பிட்டாளா?
ஆ சாப்பிட்டாகுங்க, இப்பதான் அவளுக்கு சாப்பாடு கொடுத்தேன். நீங்க சாப்பிடுங்க.
சரி சரி.
என்னங்க நாளைக்கு செக்கப்பு போகணுங்க, ஞாபகம் இருக்கா இல்லையா உங்களுக்கு?
ஆ ஆ அதெல்லாம் நல்ல ஞாபகம் இருக்கு ராணி. என்ன பத்தரை பன்னெண்டு மணிக்குள்ள போகணும் அவ்வளவு தானே? எங்க ஆபீஸ்ல நான் நேற்றுக்கே சொல்லி வச்சிருக்கேன். பர்மிஷன் கேட்டுட்டு நான் வாரேன். நீ ரெடியா இரு, நம்ம அப்படியே ஆஸ்பத்திரி கிளம்பி போவோம், சரியா?
ஆ சரிங்க. ராணி, அம்மாடி ராணி. யாரு? எப்பா உலகநாதா, உள்ள இருக்கியாப்பா? இவங்களா? இவங்க எங்க இங்க வந்திருக்காங்க?
எம்மா எம்மா எப்படிம்மா இருக்கீங்க? உங்களை பார்த்து எவ்வளவு நாள் ஆச்சு. நீங்க போனதுல இருந்து எப்படி இருக்கீங்க, என்ன பண்ணிட்டு இருக்கீங்கன்னு நான் உங்க நினைப்பாவே கடந்து தெரியுமா?
எனக்கும் தான்ப்பா உங்க ஞாபகமாவே இருந்துச்சு. எப்படி வாய் கூசாம போய் பேசுறாங்க பாரு. ஒரு நிமிஷம் கொஞ்சம் வழிய விடுப்பா, நான் என் மருமக கிட்ட பேசணும். அம்மாடி ராணி, ஒரு நிமிஷம் இங்க கொஞ்சம் பாருமா. என்னவா? ஐயோ எத்தே, என்ன பண்றீங்க? முதல்ல எந்திரிங்க. உன் வாயால என்னைய மன்னிச்சிடுன்னு சொன்னாத்தம்மா நான் எந்திரிப்பேன். என்னைய முதல்ல மன்னிச்சிடு, நான் செஞ்சதெல்லாம் தப்பு, என்னைய மன்னிச்சிடுமா மருமவளே. கடவுளே, அத்தை என்ன காரியம் பண்றீங்க? முதல்ல எந்திரிங்க அத்தை.
என்னத்த நீங்க இப்படி என் காலில் விழுந்துட்டீங்க? வயசுல பெரியவங்க நீங்க, இப்படி என்ன என் காலில் விழலாமா சொல்லுங்க? என்னம்மா பண்றது, அந்த அளவுக்கு நான் வாய் பேசிவிட்டேன். எனக்கு மனசு கேட்கல பாத்தீங்க. தப்பு பண்ணது நானு, உங்ககிட்ட மன்னிப்பு கேட்கணும்ல. மனசார மன்னிப்பு கேட்கணும்னா காலில் விழுந்து தான் மன்னிப்பு கேட்கணும். அந்த அளவுக்கு நான் கண்ணா முன்னாடி பேசி கிடக்கேன். இப்பதான் எனக்கு உன் அருமை புரிஞ்சிச்சு பாத்துக்க. அதனாலதான் உன்னை தேடி ஓடோடி வந்திருக்கேன். மனசார மன்னிப்பு கேட்கணும்னா மருமக காலில் விழுறதும் தப்பு கிடையாது பாத்துக்க. தயவு செஞ்சு என்னைய மன்னிச்சிடு மருமகளே. என்னத்தை இப்படி எல்லாம் பேசுறீங்க? பின்ன என்னம்மா, என் மக வீட்டுல இருக்கும் போதே என் மருமகளோட அருமை புரிஞ்சிச்சு, உங்க அம்மாவுடைய கஷ்டம் தெரிஞ்சிச்சு. எங்க அம்மாவுடைய கஷ்டமா? என்னத்த சொல்றீங்க? ஆமாமா, அவங்கள பத்தி நான் இல்லாத போலாதுமே பேசியிருக்கேன். அவங்க வீட்டுக்கு வரும்போதெல்லாம் அசிங்கப்படுத்தி அனுப்பியிருக்கேன். அதெல்லாம் நினைச்சு பார்த்தா என் ஈரு கொலையே நடக்குது பாத்துக்க. நான் அந்த அளவுக்கு தப்பு தப்பா பேசியிருக்கேன், என்னைய மன்னிச்சிடுமா. உன் கூட சண்டை போட்டுவிட்டு என் மக வீட்டுல உட்காந்துக்கிட்டு ராணி மாதிரி வாழலாம்னு நினைச்சிட்டு போனேன். ஆனா அங்க போனதுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சிச்சு இந்த ராணி இந்த வீட்டுல என்னைய ராணி மாதிரி பாத்துக்கிட்டான்னு. உன் அருமை அப்பதான் மருமகளும் எனக்கு தெரிஞ்சிச்சு பாத்துக்க. மனசு ரொம்ப நொந்து போய் வந்திருக்கேன். என்னைய மன்னிச்சிடு மருமவளே, என்னைய மன்னிச்சிடு. அத்தே போதும் அத்தே போதும். நானும் உங்க கூட சண்டை போடணும்னு எனக்கு ஒன்றும் ஆசை கிடையாது. அன்னைக்கு ஏதோ கோவத்துல ஆத்திரத்துல அப்படி பேசிவிட்டேன். அதுவும் இல்லாம நான் உங்களை அடிச்சது ரொம்ப பெரிய தப்பு. நான் தான் உங்க காலில் வந்து மன்னிப்பு கேட்கணும் அத்தை, என்னைய மன்னிச்சிடுங்க அத்தே. வேண்டாம் மருமவளே, நீ மன்னிப்பு கேட்காத. நான் அன்னைக்கு உங்க அம்மாவை பத்தி தப்பா பேசின வச்சுட்டானே நீ கோவப்பட்டு என்னை அடிச்ச. உன் இடத்துல எந்த பொண்ணு இருந்திருந்தாலும் அப்படித்தான் பண்ணியிருப்பா. உன் மேல எந்த தப்பும் கிடையாது. தப்பெல்லாம் ஏன் மடிக்கேன். நான் தான் எல்லாம் தப்பு பண்ணியிருக்கேன். மாசமா இருக்கிற மருமக மனசை நோகடிக்காம இருந்திருக்கணும். ஆனா நானே கொஞ்சம் நெஞ்சு பேச்சா பேசுறேன். பாப்பா நினைச்சு பார்த்தாலே எனக்கே உடம்பெல்லாம் கூச்சுது. நான் அந்த அளவுக்கு பேசியிருக்கேன் பாத்தீங்க.
என்னடா இது, இங்க என்ன நடக்குது தெரியலையே.
இனிமேட்டு எனக்கு எல்லாமே நீங்கத்தான். உங்களை விட்டு நான் எங்கேயும் போக மாட்டேன். அதே மாதிரி என் மருமக மனசையும் இனிமேட்டு நோகடிக்க மாட்டேன். சம்மதிக்கு போன போட்டு முதல்ல சாரி கேட்பேன்.
சாரியா? எம்மா சாரி தான் நானே எடுத்து தரேனேம்மா.
அடே மங்குச்சு மண்டையா, நான் கேட்டது சாரி இல்லடா, சாரி மன்னிப்புன்னு சொன்னேன்டா. மாங்க மண்டையா, இது கூட புரியலையா உனக்கு?
ஓ மன்னிப்பா, சரி சரிம்மா சரி.
எத்தே அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம் அத்தே. அவங்க நீங்க பேசுனது எப்பவுமே பெருசா எடுத்துக்க மாட்டாங்க, மனசுலயும் எதையும் வச்சுக்கிட மாட்டாங்க தெரியுமா? வரும்போது போகும்போதெல்லாம் ஆ உன் மாமியாரை இப்படி பார்த்துக்கணும் அப்படி பார்த்துக்கணும் சொல்லி எனக்கு அட்வைஸ் தான் பண்ணிட்டு போயிருக்காங்க. ஆனா நீங்க பேசுனது எதை பத்தியுமே அவங்க சொன்னது இல்லை அத்தை. நீங்க கவலைப்படாதீங்க, மன்னிப்புக்கெல்லாம் கேட்கணுன்ற அவசியம் கிடையாது அத்தை, விடுங்க. அது உங்களோட பெருந்தன்மை. இப்படி ஒரு பெருந்தன்மை உள்ள மனசு என் மருமகளுக்கு இருக்கிறது. இதை இவ்வளவு பத்தி நான் தப்பு தப்பா பேசியிருக்கேனே. என்ன என் மனுக்கு மனசுனே ஒண்ணு இல்லை, நான் மனுஷியே கிடையாது, மிருகமா மிருகம். அப்படிலாம் சொல்லாதீங்க அத்தை. நீங்க திரும்ப இந்த வீட்டுக்கு வந்தது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம் பாத்துக்கிடுங்க. நடந்தது நடந்து முடிஞ்சிருச்சு, இதுக்கப்புறம் எதுக்கு அதை பத்தி பேசிக்கிட்டு விட்டு தள்ளுங்க. இனிமேட்டு நடக்க போறதை பத்தி பேசுவோமே, எல்லாரும் இனிமேட்டு சந்தோஷமா இருப்போமே.
சரி மருமகளே சரி, இனிமேட்டு உன் மனசுக்கு பிடிச்ச மாதிரி இந்த மாமியார் நடந்துப்பா பாத்துக்க. மாமியார் மருமகனா இப்படி இருக்கணும்னு நாலு பேர் நாலு விதமா பேசுற மாதிரி நான் நடந்துக்க மாட்டேன். இந்த ஊர்ல இருக்கிற அத்தனை பேரும் நம்மளை பார்த்து மதிக்கிற மாதிரி நான் நடந்துப்பேம்மா. இது பிராமிஜ் மது பிராமிஜ் மருமகளே. சரிங்க அத்தை சரிங்க, வாங்க வாங்க. ரொம்ப தூரம் இருந்து வந்திருக்கீங்க, போன் கூட போட்டு சொல்லலை. வீட்டில் ஏதோ கொஞ்சம் அவசர அவசரமா சமைச்சு சாப்பாடு கொஞ்சம் கிடக்கு, வந்து முதல்ல உட்காந்து சாப்பிடுங்க. உன் கையால சாப்பிட்டு எம்பிட்டு நாளாச்சு மருமகளே. உன் சாப்பாடு சாப்பிடாம என் நாக்கே செத்து போச்சு பாத்திக்க. உண்மையை சொல்ல போனா என் உடம்பே இழைச்சு போச்சு. உனக்கே பார்த்தா தெரியும்னு நினைக்கேன். முதல்ல சாப்பாடு போடு மருமகளே, ஒவ்வொரு பச்சுக்குது. வாங்க அத்தை. ஐ பாட்டி பாடி அம்மா என் பேட்டி. எப்ப பாட்டி வந்தீங்க? எங்களெல்லாம் பார்க்கணும் பேசணும்னு உங்களுக்கு ஆசையே இல்லையா? அங்க அத்தை வீட்டுல போய் உக்காந்துட்டீங்க. ஊருக்கு போயிட்டு இப்பதான் வந்தீங்களா? ஆமா கண்ணு, மன்னிச்சிருக்கண்ணு பாட்டியே. சரியா, உன் அத்தைக்காரியே பார்க்கணும் போல இருந்துச்சு. ஒரு அஞ்சு நாள் போல அங்க இருக்கலாம்னு புறப்பட்டு அங்க போன கண்ணு. இனிமேட்டு அங்க போக மாட்டேன், உங்க கூடத்தையும் கடப்பேன் சரியா? ஜாலி பாட்டி. அம்மாடி பூமாரி கண்ணு, அந்த கட்டை பையில பாட்டி உனக்கு பிடிச்ச குட்டை பிச்சுக்கிட்டு டேரி மில்க் சாக்லேட்டு அப்புறமாட்டிக்கு சோம்பு பிடி எல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கு பாத்துக்க. எடுத்துட்டு போய் வச்சு சாப்பிடு கண்ணு. என்ன? சரிங்க பாட்டி. அத்தே வாங்க அத்தை, வந்து சாப்பிடுங்க. என்னங்க நீங்களும் சாப்பிடுங்க. டேய் பூமாரி, நீ பாட்டுக்கு எல்லாத்தையும் எடுத்துட்டு போய் ஒரே அடியே தின்னு காலி பண்றாத. கொஞ்சம் கொஞ்சமா திங்களா, உள்ள எடுத்து வை, அம்மா வாரேன்.
அப்பாடியோ, எது எப்படியோ ஒரு வழியா இந்த குடும்ப பிரச்சனை ஓஞ்சாச்சு. இனி இந்த குடும்பத்துல ஒத்துமை மட்டும் இருந்தா போதும், சந்தோஷத்துக்கு பஞ்சம் இல்லாம இருந்தா போதும்.
உங்களுக்கு அப்பளம் பொரிச்சு கொண்டு வருவா? அப்பளமா? அதெல்லாம் வேண்டாம் மருமகளே. இந்த கூட்டு பொரியல் சாம்பார் எல்லாம் கிடக்குல்ல, இதை சாப்பிட்டாலே வவுறு நிறைஞ்சிரும். இதுக்கப்புறம் எதுக்கு அப்பளம்? சும்மா சொல்லக்கூடாது, சாம்பார் ரொம்ப நல்லா இருக்கு மருமகளே. உன் கையால சாம்பார் வச்சு சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆச்சுல்ல, டேஸ்ட் அருமையா இருக்கு பாத்துக்க. சரி கத்த சாப்பிடுங்க. அங்க ராதா கண்ணு மாப்பிள்ளை எல்லாரும் நல்லா தானே இருக்காங்க? சவிக்கம் இல்ல எல்லாரும்? ஆ அவங்களுக்கு என்ன நல்லா சவிக்குமா இருக்காங்க, சௌகரியமாவும் இருக்காங்க. சரிங்க சரிங்க, நீங்க சாப்பிடுங்க. என்னங்க உங்களுக்கு வேற ஏதாச்சும் கொண்டு வரவா?
ஆஹா வேண்டாம் ராணி, இதுவே போதும். நீ உள்ள போய் வேலை பாரு போ.
ஏத்தாச்சும் வேணும்னா குரல் கொடுங்க, நான் உள்ளதான் கிடப்பேன். ஆ சரி மருமகளே. எது எப்படியோ நம்ம பிள்ளையோட நம்ம ஒண்ணு சேர்ந்தாச்சு. நம்மள இந்த வீட்டை விட்டு விரட்டி அடிச்சிருவாங்களோன்னு நினைச்சு, ஆனா பரவாயில்ல, நம்ம மவனும் மருமவளும் நம்மள மனசார ஏத்துக்கிட்டாங்க. நாம பண்ண தப்புல மனசு திருந்தினோடனே அவங்களும் நம்மள மனசார மன்னிச்சு ஏத்துக்கிட்டாங்க. இதுவே போதும். இனிமேட்டாச்சு நம்ம நல்ல மாமியார பொறுப்புள்ள மாமியாரா நடந்துக்கணும். என் மாமியார் வீட்டுக்கு வந்தது இல்லாம என்கிட்ட மன்னிப்பு கேட்டதே எனக்கு மனசார சந்தோஷமா கிடக்கு. இந்த சந்தோஷமான விஷயத்த உடனே யார்கிட்டயாச்சும் சொல்லணுமே. யாருக்கிட்ட சொல்லலாம்? ஆ அம்மா கிட்ட சொல்லுவோம். அவங்க தான் அடிக்கடிக்கு என்னைய போன போட்டு திட்டிகிட்டே கிடந்தாங்க. போன மாமியா என்ன ஆனாக ஏதானாக பாத்தியாட்டி பாத்தியாட்டின்னு என்னைய பத்து முறை கேள்வி கேட்டிருப்பாங்க. முதல்ல அவங்களுக்கு போன போட்டு விஷயத்த சொல்லுவோம்.
ஹலோ அம்மா, நான் ராணி பேசுதம்மா. உங்களுக்கு ஒரு சந்தோஷமான விஷயம். இப்ப என் மாமியார் வீட்டை விட்டு கோச்சுக்கிட்டு போனாங்கல்ல, இன்னைக்கு திரும்பி மறுபடியும் எங்க வீட்டுக்கே வந்துட்டாங்கம்மா. ஆமாம்மா, இப்பதான் வந்தாங்க. வந்த உடனே மன்னிப்பு கேட்டாங்க பாத்துக்க. மருமகனை கூட பார்க்காம என் காலெல்லாம் ஊந்து விட்டாங்க. நான் அப்படியே ஷாக் ஆயிட்டேன். அங்க மக வீட்டுல என்ன நடந்துச்சுன்னு தெரியல. நான் அன்னைக்கே சொன்னலம்மா, மக வீட்டுக்கு போனாத்தே மருமகளோட அருமை தெரியும்னு. அதே மாதிரி எங்க மாமியார் என் அருமை புரிஞ்சுக்கிட்டு இப்ப என் வீட்டுக்கு அழகா வந்துட்டாங்க பாத்துக்க. என் காலில் வந்து மன்னிப்புலாம் கேட்டு இப்ப நானும் என் மாமியாரும் சமாதானம் ஆயிட்டுமா. இனிமேட்டு எங்களுக்குள்ள சண்டையே வராதுமா. அப்படியா, நல்ல விஷயம் தான் கண்ணே. நீங்க ரெண்டு பேரும் இப்படியே ஒத்துமையா இருந்தா இந்த ஊரு கண்ணு பூரா உங்க மேலதான் கிடக்கும். ஆமாம்மா, அவங்க பேசின பேச்சை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு பார்த்துக்க. இனிமேட்டு அவங்க என்கிட்ட சண்டை போட்டு பேசவே மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். நாங்கள் சமாதானமா இனிமேட்டு நல்ல மாமியார் மருமவளா இந்த ஊர் உலகத்துக்கு நாங்கள் நடந்து காட்டுவோம்மா. அவங்க வந்த உடனே உங்ககிட்டயும் மன்னிப்பு கேட்கணும்னு சொன்னாங்க. நான் தான் வேண்டாம் பரவாயில்ல, எங்க அம்மா எதுவும் தப்பா நினைச்சுக்க மாட்டாங்கன்னு சொல்லியிருக்கேன். ஆமாம்மா, ஆ சரிம்மா சரி, நீங்க வேலையை பாருங்க, நான் அப்புறமாட்டிக்கு போனை போட்டு பேசுறேன் சரிங்களா? ஆ சரிங்க, வச்சிடுறேன். அம்மாவுக்கு ஃபோன் போட்டு சொல்லியாச்சு, வேற யாருக்கு போனை போட்டு சொல்லலாம்? ஆ வசந்தி கிட்ட போனை போட்டு சொல்லுவா. என்னாச்சு இன்னைக்கு எனக்கு கையும் ஓடல கால் ஓடல, சந்தோஷத்துல குதி குதின்னு குதிக்கிறனே. என்ன பண்ணிட்டு இருக்காரு இந்த மனுஷன்? என்னங்க அந்த கேலண்டர்ல என்ன தெரியுதுன்னு புரட்டி புரட்டி பார்த்துட்டு இருக்கீங்க?
பாட்டி என்ன ஒரு முக்கியமான விஷயத்தை பத்தி தான் பாத்துட்டு இருக்கோம். நீ சரியான நேரத்துக்கு தான் வந்திருக்க. வா வந்து உக்காரு.
என்னங்க என்ன விஷயம்?
நம்ம மருமவ கடை திறக்க போறாள், அது எந்த நாள்ல கடை திறக்கலாம்னு கேலண்டர்ல பாத்துட்டு கிடைக்க.
கடை திறக்கிறதுக்கு நாள் பாக்குறீங்களா? சரிங்க, அதெல்லாம் ஒரு கடை, அதை திறக்கிறதுக்கு நாள் வேற பார்க்கணுமா? இதுக்கு நான் வேற வந்து இங்க உட்காரணுமா? நான் உள்ள போறேன், நீங்களே பாருங்க.
பாட்டி, எல்லாரும் வீட்டுல இங்க இருக்கும்ல, நீ மட்டும் இல்லாம இருந்தா அப்புறம் என்ன அர்த்தம்? அப்புறம் என்னைய கேட்டு எந்த முடிவு எடுக்கலன்னு சொல்லுவ. எங்களுக்கு இதெல்லாம் தேவையா? ஒழுங்கு மாதிரி இங்கே உட்காரு. வீட்டுல முக்கியமான முடிவு எடுக்கும் போது மூணு பேர் இருக்கோம், நாலாவது ஆளு நீ இல்லைன்னா நல்லா இருக்கு சொல்லு. ஒழுங்கு மாதிரியே உட்காரு. எந்த நாள்ல வைக்கலாம்னு நீயும் நல்லா இருந்தா சொல்லு பாத்து.
ஆமா, முதல்ல கடையை கட்டி முடிச்சாச்சா?
முக்காவாசி முடிஞ்சிச்சாத்தே, இன்னும் பூசு வேலை மட்டும் தான் முடிக்கணும் பாத்துக்க. முடிச்சுட்டு அப்படியே ஜன்னலையும் போட்டு போட்டு கதவு ஜன்னல்லாம் போட்டோம்னா கடை ஓவரு.
கடையை மூடுறதுக்கு கதவே இன்னும் போடலையா? இதுல கடையை வர திறக்கிறதுக்கு நாள் பாக்குறாங்களா? நல்லா இருக்கு நியாயம்.
டேய், கதவு போறதுக்கு என்ன ஒரு வாரம் ஆகுமா பத்து நாள் ஆகுமா? ஒரே நாள்ல போட்டுடலாம் சரியா? கொஞ்சம் வாயை மூடிக்கிட்டு இரு. நல்ல காரியம் பேசும்போது நீ இருந்தா நல்லா இருக்குமே நினைச்சேன். நீ என்னடா உன் நார வாயை திறக்காத, கொஞ்சம் பொறுமையா இரு.
அங்கிள், அத்தை சொல்றது சரிதானே? கடை வேலை முடிச்சா அத்தை நீ முடிட்டோம், அதுக்கப்புறமா பொறுமையா திறந்துக்கலாமே.
ஏமா அவ சொல்லுவா கீர்க்க மாட்டேன். இது தை மாசமா, தை பிறந்தா வை பொறுக்கணும்னு சொல்லுவாங்க. அப்படி இருக்கையில இந்த மாசம் கடை திறந்தீங்கன்னா நல்லபடியா ஓடும் பாத்துக்க. மாசம் நல்லா இருக்கு, நாளும் நல்லா இருக்கு, நல்ல காரியத்தை எதுக்குமா தள்ளி போடணும்? சட்டு சட்டுன்னு முடிச்சிடணும் பாத்துக்க. நீ எண்பட்டு நாள்தான் வேலை இல்லாம வீட்டுல இருப்ப. கடை திறந்தா தானேமா நமக்கும் வேலை எல்லாம் வரும். காசு சம்பாரிச்சு சீக்கிரமா கடன் அடிக்கணும், காசு சேர்த்து வைக்கணும், எவ்வளவு வேலை இருக்கு. ஆமாப்பா, நீங்க சரியா சொன்னீங்க. சின்ன பொண்ணு நல்ல காரியத்தை தள்ளி போட வேணாம், உடனே முடிச்சிருவோம்.
சரிங்க, நீங்க எல்லாரும் சொன்னதுக்கு அப்புறம் நான் மட்டும் என்ன மாட்டு என்ன சொல்ல போறேன்? அங்கிள் நீங்க பாருங்க.
வர வெள்ளிக்கிழமை நாள் நல்லா இருக்கு, அதை விட்ட திங்கக்கிழமையும் நாள் நல்லா இருக்கு. இந்த ரெண்டு நாள் ஏதாச்சும் ஒரு நாள் வச்சுக்கிடுவோமா?
வெள்ளிக்கிழமையா? என்ன அங்கிள் இப்படி சொல்றீங்க? இன்னும் ஒரு நாள் தான் கிடக்கு வெள்ளிக்கிழமைக்கு. அதுக்குள்ள எல்லா வேலையும் செஞ்சு முடிச்சிட முடியுமா?
அதெல்லாம் முடிச்சிடலாமா? முடியும்னு சொன்னா முடிச்சிடலாம் பாத்துக்க. முடியும் தானே, கண்டிப்பா முடிச்சிடலாம். என்ன பொண்ணு, கடைக்கு என்ன பேர் வைக்கிறதுன்னு முடிவு பண்ணிட்டியா? இது என்னடா கேள்வி? கடைக்கு என் மருமக கடைக்கு என் மருமக பேர் தான் வைக்கணும்.
இல்ல அங்கிள், இந்த கடைக்கு என் பேரை வைக்கணும்னே எனக்கு தோண மாட்டேங்குது. வேற ஏதாச்சும் பேரை தான் வைக்கணும்.
அப்ப ஒண்ணு செய்யுமா, உனக்கு கஷ்டப்பட்டு பணத்தை ரெடி பண்ணி தந்தாங்கல்ல உன் ஆச்சி, அவங்க பேரை வைய, அதுவும் அழகாத்தான் கிடக்கு.
என்ன இவங்க பேர் வைக்கிற விஷயத்தை இவ்வளவு டீட்டெயிலா டிஸ்கஸ் பண்றாங்க?
அப்படி அங்கிள் சொல்றீங்க? ம், எனக்கு ஆனா ஒரே யோசனையா இருக்கே, என்ன பேர் வைக்கிறதுனே தெரியலையே.
அம்மாடி, நீ என்ன பேர் வேணாலும் வச்சுக்க, அது உன்னோட விருப்பம். ஆனா ஒண்ணு, வைக்கும் போதே நல்ல பேரை பார்த்து வச்சிரு. ஏன்னா நாலு பின்ன ஃபேமஸ் ஆக போதே அந்த பேர் தான் பாத்துக்க. அடியே என்னடி இழுப்பு?
இல்லைங்க, இவ கடைக்கு வைக்க போற பேரு ஃபேமஸ் ஆக போகுதுன்னு சொன்னீங்களே, அது நினைச்சே சிரிச்சே.
ஏன்டி கொழுப்பா உனக்கு? ஏன் என் மருமக கடை ஃபேமஸ் ஆகாதா என்ன?
ஆமா, உங்க மருமகளை நீங்க தான் வச்சுக்கணும். பேப்பர் போற பையனு கூட இவ கடை பேரு தெரியாது பாத்துக்கிடுங்க. அந்த அளவுக்கு ஒண்ணும் ஃபேமஸ் எல்லாம் பெருசா ஆகாது. ஏதோ காலையில ரெண்டு இட்லி சாயங்காலம் ரெண்டு தோசை தான் ஓடுமே தவிர மத்தபடி பெருசா ஒண்ணும் ஓட போறது இல்ல. இதுக்கு ஓவர் பில்டப் வேற.
வாயை மூடி, உன் வாயை வச்சுக்கிட்டு நல்ல காரியம் பேசும்போது நீ இருந்தா நல்லா இருக்கும்னு நினைச்ச பாரு, என்னைய செருப்பாலே அடிக்கணும். வாயை மூடிக்கிட்டு அமைதியா இரு. நீ வேணா பாரு, கண்டிப்பா என் மருமக கடை ஃபேமஸ் ஆகத்தையும் போகுது. அம்மாடி, இவ பேசுறதுல பெருசா நினைச்சுக்காதுமா. நீ வேணா பாரு, கண்டிப்பா நம்ம கடை ஃபேமஸ் ஆக போகுது. அந்த அளவுக்கு நல்ல பேரை பார்த்து வைக்கணும். ஆமா சின்ன பொண்ணு, வர்றவங்க நம்ம கடை அட்ரஸ் கேட்டு வரமாட்டாங்க, பேர் சொல்லிதான் வருவாங்க. அந்த அளவுக்கு நம்ம ஃபேமஸான பேரை பார்த்து வைக்கணும். சரியா? என்ன பேரை வைக்கிறதுன்னு நீயும் யோசனை பண்ணு, நானும் யோசனை பண்றேன்.
ஆ சரிங்க, அப்போ நம்ம கடைக்கு நல்ல பேரை பார்த்து வச்சிருவோம் அங்கிள். அப்ப நம்ம வெள்ளிக்கிழமையே காலையில நான் திறந்துருவோம். அன்னைக்கே நல்ல நாளா இருக்கு.
சரிம்மா, அப்ப நான் கடை கட்டுற இடத்துக்கு போய் சீக்கிரமா கதவெல்லாம் வைக்க சொல்லி எல்லாத்தையும் சொல்லி வச்சிடுறேன். சரியா? நீ உங்க ஆட்சிக்கு போன போட்டு அவங்களும் புறப்பட்டு வர சொல்றேன்.
ஆ சரிங்க அங்கிள், இந்த சந்தோஷமான விஷயத்தை உடனே எங்க ஆச்சிக்கிட்ட சொல்லிடுறேன்.
என்னது இது, வர வர இந்த வீட்டுல இருக்கிறீங்க என்னை ஒரு ஆளை கூட மதிக்க மாட்டேங்கிறாங்க. என் மூஞ்சி பார்த்து கூட ஒழுங்கா பேச மாட்டேங்குதுங்க. கடை கடைன்னு ரொம்ப ஓவரா தான் பில்டப் கொடுக்குறாங்க. ஒரு நாள் இருக்கு இவங்களுக்குலாம். நான் சொன்னதே கடைசியில நடக்க போகுது. ஃபேமஸும் ஆகாது, பேப்பர் போற பையனுக்கும் பேர் தெரிய போறது இல்ல. அந்த அளவுக்கு பொட்டி கடையை வச்சுக்கிட்டு ஓவரா தான் பில்டப் கொடுக்குதுங்க. பாக்குறேன் எவ்வளவு பெரிய கடைன்னு நானும் பாக்குறேன்.